அடுத்ததா என்ன தெரியுமா? AnnaimozhiArivoem மாணவர்களின் நாடகம்தான். சோழ நாட்டை மனுநீதி சோழன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். நீதி வழுவாத ஆட்சி செய்து வந்த மன்னனை மக்கள் தங்கள் உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்தனர். சோழ மன்னரின் நீதியின் சிறப்பை அறியவே தேவேந்திரனும் யமதர்மனும் பசுவாகவும் கன்றாகவும் வந்து அவர் நேர்மையும் நீதி வழுவா தன்மையையும் கண்டு மகிழ்ந்து பல்லாண்டு புகழோடு வாழ்வாயாக என்று வாழ்த்தி மறைந்தனர் என்பது கதை கூறும். நாடகத்தை ஒருங்கிணைத்து நடத்த நடத்தி சென்றவர்கள் திருமதி ராஜேஸ்வரி, திரு முத்தமிழ் செல்வன் மற்றும் திருமதி அனுராதா கங்காதரன் அவர்கள். நாடகத்தில் வரும் கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்க வருபவர்கள் ராஜாவாக செல்வி சாதனா, ராணியாக செல்வி ஜெசியா, இளவரசனாக செல்வி ஹாசினி, தலைமை அமைச்சராக செல்வி செல்வன் சித்தார்த்தன், அமைச்சர்கள் செல்வி அஸ்மிதா, செல்வன் மல்லிகார்ஜுன், ஸ்ரீ சந்தோஷ் மற்றும் மித்ரன், காவலாளி செல்வன் ஜெரிக்.
முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தமது நோக்கமாகக் கொண்டவர். வீதிவிடங்கப் பெருமானின் அருளால் ஒரு குழந்தையைப் பெற்று அக்குழந்தைக்கு வீதிவிடங்கன் என பெயரிட்டு தன் மனைவி தியாகவல்லியுடன் திருவாரூரை தலைநகரமாகக் கொண்டு ஆட்சி செய்து வந்தார். தம் மக்கள் தம்மை எளிதாகவும் விரைவாகவும் சந்திப்பதற்கு வசதியாக தன் அரண்மனையின் வாயிலில் ஒரு ஆராய்ச்சி மணியை கட்டி வைத்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து பாரபட்சமின்றி நீதி வழங்கி வந்தார். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருந்த மன்னரின் ஆட்சியில் ஒரு சோதனை வந்தது. அச்சோதனை என்னவென்று இப்பொழுது நேரில் காண்போம்.
வணக்கம் மன்னா.
வணக்கம் அவையோர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அமருங்கள். அமைச்சர்களே, நம் ஒற்றர்களை அனுப்பி நாட்டின் நிலை குறித்து அறிந்து வர சொன்னேன் அல்லவா?
ஆம் மன்னா, நம் ஒற்றர்கள் நாட்டின் நான்கு புறமும் சென்றறிந்து வந்துள்ளனர். அச்செய்தி நம் நாட்டிற்கு மேலும் வலு சேர்த்தது போல் இருக்கிறது.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
அமைச்சரே, அப்படி என்ன செய்திகளை நம் ஒற்றர்கள் கொண்டு வந்தனர்?
மகாராணியாரே, நம் மன்னரின் ஆட்சியால் திருவாரூர் வீதிகள் எல்லாம் விழா கோலம் கொண்டுள்ளதாம். வீடுகள் தோறும் விருந்துகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அது மட்டுமில்லை மகாராணியாரே, எந்த ஒரு சச்சரவு இன்றி மக்கள் இன்பமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர்.
நீங்கள் சொல்வதை பார்த்தால் நம் நாட்டு மக்கள் எல்லோரும் குறைவின்றி வாழ்கிறார்கள், அப்படித்தானே?
வேந்தனே, தங்களுடைய நீதி தவற ஆட்சியில் மக்களுக்கு ஏடு குறை மன்னா?
மன்னா, அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருக்கும் ஆராய்ச்சி மணிக்கு தாங்கள் செவிசாய்த்து நீதி வழங்கி வருவதால் தங்களை பெரிதும் போற்றுகிறார்கள்.
அரசே, குடிமக்களின் நலன் கருதி தாங்கள் இரவு பகல் பாராமல் ஆட்சி புரிந்து வருவதே எங்களுக்கு பெருமையாகவே உள்ளது.
அரசு பணியில் இருப்பவரே தவறு செய்தாலும் அவர்களை சரி செய்யும் பொறுத்து தண்டனை தந்து அவர்களை வழி நடத்தி செல்கிறீர்கள். அதனால் நம் நாட்டு மக்கள் பயமின்றி நிம்மதியாக வாழ்கிறார்கள் மன்னா.
அறம் வழியில் குடிமக்களை காப்பது மன்னனின் கடமை தானே. அறம் தவறினால் நீதி இல்லாமல் மறைந்து போகும். அதனால் தான் நீதியை காப்பதில் நான் மிகுந்த கவனமுடன் செயல்படுகிறேன்.
மன்னருக்கு எனது பணிவான வணக்கம். கலைகளையும் கல்வியையும் கற்கச் சென்ற நம் இளவரசர் நம் தலைமை அமைச்சருடன் தங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? எங்கே என் மகன்?
தந்தையே, தாயே, உங்கள் இருவரையும் நான் வணங்குகிறேன்.
வீதிவிடங்கா, என் அன்பு மகனே, வருக வருக. உன் வருகை இந்த அரண்மனையை அலங்கரிக்கட்டும்.
மகனே வீதிவிடங்கா, உன்னை கண்டு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. நீ இல்லாமல் இந்த அரண்மனையும் கலையிழந்து காணப்பட்டது. என்ன செய்வது? நீயும் எல்லா கலைகளையும் கற்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே உன் பிரிவை தாங்கிக் கொண்டிருந்தோம்.
வீதிவிடங்கா, கலைகள் அனைத்தையும் சிறப்புற கற்றுக்கொண்டாய் அல்லவா?
அதில் என்ன சந்தேகம் தந்தே? அனைத்து கலைகளையும் ஐயம் திரைப்பெற என் அறிவுக்குள் புகுத்தி விட்டார் என் குருநாதர்.
மன்னா, நம் இளவரசர் வயதில் சிறியவர் என்றாலும் அறிவு, வீரம், கல்வி மற்றும் பெரியவர்களை போற்றும் விதம் அனைத்திலும் உயர்ந்தவராகவே இருக்கிறாராம். அது மட்டும் இல்லை மன்னா, தேரேற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி என அனைத்திலும் மிக சிறப்பாக பயிற்சி பெற்றார் என்று ஆசிரியர்கள் நம் இளவரசரை பற்றி ஒரு புகழாரமே சூட்டிவிட்டனர்.
அப்படியா? இவற்றை கேட்கும் போதே என் உடலும் உள்ளமும் பூரிப்படைகிறது.
வீதிவிடங்கா, வெகு நேரம் பயணித்து வந்த களைப்பு உன் முகத்தில் தெரிகிறது. சற்று நேரம் சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
இல்
ஆமாம் வீதிவிடங்கா, சற்று நேரம் சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
இல்லை தாயே, என் நண்பர்களை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அவர்களை பார்த்துவிட்டு அப்படியே இந்த திருவாரூர் கோயில் கொண்டுள்ள வீதிவிடங்க பெருமானை தரிசனம் செய்து வருகிறேன். தந்தையே, தாயே, எனக்கு அனுமதி தாருங்கள்.
அப்படியா? சரி, சென்று வா. வீதிவிடங்கா, நீ தேரில் செல்லும் போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். உன்னால் மற்றவர்களுக்கும் மற்றவர்களால் உனக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆமாம் வீதிவிடங்கா, நீ மிகவும் கவனமாக செல்ல வேண்டும்.
சரி தாயே, நான் வருகிறேன்.
பெருமை மிக்க அறிவாளர்களும் புலமை மிக்க பெரும் புலவர்களும் அமைச்சர்களும் அமர்ந்திருக்கும் இந்த அரசபையில் நம் நாட்டின் நிலை குறித்து சில திட்டங்களை ஆலோசனை செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஆகையால் தாங்களும் ஆலோசனை கூற நினைத்தால் இங்கு தாராளமாக கூறலாம்.
ஆகட்டும் மன்னா.
ஆகட்டும் அண்ணா.
நமது படைப்பலத்தை அதிகப்படுத்த ஆவலமும் ஆள்பலமும் ஆயுத பலமும் அதிகப்படுத்தினால் நல்லது என நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லை மன்னா, எதிர்கால மக்களின் நல்வாழ்விற்கு கல்வித்துறையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தினால் நன்றாக இருக்கும் என கருதுகிறேன்.
மன்னா, நம் நாட்டில் வறுமையே வராமல் இருக்க ஆங்காங்கே நீர்ப்பாசன வசதி முறை அதிகரித்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அமைச்சர்களே, சற்று உற்று கவனியுங்கள். என்றுமே ஒலிக்காத நீதிமணியின் ஓசை இன்று ஒலித்துக் கொண்டிருக்கிறதே.
ஆம் மன்னா.
ஆமண்ணா.
அரசே, ஏதோ நடக்க கூடாத விபரீதம் நடந்துவிட்டது போல் தெரிகிறது.
அமைச்சரே, காவலரை அனுப்பி பார்த்துவரச் சொல்லுங்கள்.
ஆகட்டும் மன்னா.
ஒன்றும் புரியவில்லையே.
வணக்கம் மன்னா. ஒரு தாய் பசு வெகு நேரமாக நம் அரண்மனை ஆராய்ச்சி மணியை அடித்துக் கொண்டிருக்கிறது.
என்ன, என் அரண்மனையின் ஆராய்ச்சி மணியை ஒரு தாய்ப்பசு அடித்துக் கொண்டிருக்கிறதா? அப்படி என்ன நிகழ்ந்திருக்கும்?
ஆம் மன்னா, இதுவரை நானும் இந்த ஓசையை கேட்டதே இல்லை.
ஒன்றும் புரியவில்லையே.
மன்னா மன்னா, நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நான் அறிவேன்.
அப்படியா? நடந்தவற்றை விவரமாக கூறுங்கள்.
மன்னா, தங்கள் மைந்தன் திருவாரூர் கோயில் சென்று திரும்பி வரும் வேளையில் அரச வீதியில் ஒரு இளம் பசுங்கன்று இளவரசர் தேர் சக்கரத்தில் அகப்பட்டு அகால மரணம் அடைந்து விட்டது.
என்ன?
அப்படியென்றால் அந்த கன்று என்ற தாய்ப்பசுதான் தங்களிடம் உயிரிடவே இங்கு வந்து ஆராய்ச்சி மணி அடித்துக் கொண்டிருக்கிறது என நான் நினைக்கிறேன்.
என்ன கூறுகைகள் அமைச்சரே? என் மைந்தன் ஒரு உயிரை கொன்று விட்டானா? இதை கேட்கும் போது நஞ்சுண்டவன் உடல் பாயும் நஞ்சை போல் என் உயிரை கொல்கிறதே.
அரசே, பதற்றம் அடைய வேண்டாம். நம் மகன் எந்த உயிரையும் கொலை செய்யும் அளவுக்கு கொடூர மனம் படைத்தவன் அல்ல. அதை தாங்கள் மறந்து விடாதீர்கள்.
தியாகவல்லி, சற்று பொறுமையாக இரு. இதுவரை சோழ பேரரசன் ஆட்சி சிறப்பை மக்கள் வாயார புகழ்ந்து கூறுவதையே கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்று என் மைந்தனே.
மன்னா, தாங்கள் வருந்த வேண்டாம். இளவரசர் செய்த குற்றம் எதிர்பாராமல் நடந்தது.
என் ஆட்சியில் அநியாயமாக ஒரு கன்று இருந்து விட்டதே. இதை விட வேற என்ன கொடுமை நடக்க முடியும்? எங்கே அந்த பாதக செயல் புரிந்த வீதி விடகன்?
அரசே, அவசரம் வேண்டாம்.
தியாகவல்லி, குற்றம் புரிந்தவன் கொற்றவன் மகனாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும்.
அரசே, வீதி விலங்கனின் எதிர்பாராத விபத்தை குற்றம் என்று நீங்கள் எவ்வாறு கூற முடியும்? கன்றை கட்டி வைக்காமல் வெளியே அலைய விட்டது பசுவின் சொந்தக்கார குற்றம். தேர் செல்லும் அரசு வீதியில் மாடுகளை மெய்ய விட்டது அவரின் மற்றொரு குற்றம். இந்நிலையில் நம் மகன் எவ்வாறு குற்றவாளியாக முடியும்?
மகாராணி கூறுவதும் சரிதான். தேர் செல்லும் வழியில் கன்று சென்றது எதிர்பாராமல் நடந்த செயல்.
அமைச்சரே, இளவரசன் எந்த நிலையிலும் தன் கவனம் சிதறக்கூடாது. சிதறினால் இந்த நிலைதான். நீங்கள் என்ன கூறினாலும் சரி, வீதிவிடங்கன் கன்றை கொன்றது அறியாமல் நடந்தது என்றாலும் குற்றம் குற்றமே. இப்போது அந்த பசுவின் துயரத்தை போக்க என்ன வழி? அதை முதலில் கூறுங்கள்.
அரசே, தாங்கள் இவ்வாறு வருந்துவதால் அதற்கு தீர்வு காண முடியாது. கன்றை கொன்ற பாவத்திற்கு வேதியர் வகுத்த முறைப்படி இளவரசரை கன்றை அடக்கம் செய்வதுதான் முறையானது ஆகும்.
அமைச்சரே, என் மகன் என்பதற்காக நீ வீர் சொல்வதை செய்தால் இந்த சோழ பரம்பரை என்னால் தலைகுனிந்து விடாதா? மன்னர் கூறும் நீதிமுறை ஒரு மனுவேந்தனால் அழிக்கப்பட்டது என்ற குற்றம் என் மீது வந்து சேராதா? எங்கே அந்த வீதிவிடங்கன்? அவனை இழுத்து வாருங்கள்.
அரசே, அமைச்சர்களே, நான் மாபெரும் தவறை இழைத்து விட்டேன். ஆனால் நான் இதை திட்டமிட்டு செய்யவில்லை. என் சக்திக்கு மீறி நிகழ்ந்த எதிர்பாராத தவறு. இதற்காக தங்களிடம் நான் கரம் கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
வீதிவிடங்கா, நீ மன்னிப்பு கேட்டுவிட்டால் நீ செய்த குற்றம் இல்லை என்றாகிடுமா?
மன்னிக்க வேண்டும் அரசே. இது எதிர்பாராமல் நடந்த விபத்தென்றாலும் இதற்கு நான் காரணமாகிவிட்டேன் என்பதை மறக்க இயலாது. இதற்காக தாங்கள் பழிச்சரைப்பதை நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன். இதற்கு தாங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்க தயாராக இருக்கிறேன்.
வீதிவிடங்கா, அமைதியாக இரு, சிறு பிள்ளை நீ. அரசே, ஒரு கன்றன் உயிருக்காக தவமாய் தவமிருந்து பெற்ற நம் மகனை தண்டிப்பது சரியா? வேத முறைப்படி செய்வதுதானே முறையான செயல். தயவு செய்து என் வார்த்தைக்கு செவி சாயுங்கள் மன்னா.
தியாகவல்லி, நீ நீதியை ஏற்று கூறவில்லை, நான் குற்றம் அடையும் வழியை கூறுகிறாய். கன்றும் ஒரு உயிர்தானே, அதை கொன்ற நம் மைந்தனுக்கு சரியான தண்டனை கொடுப்பதுதான் நீதி தவறாத மன்னனின் கடமையாகும்.
அரசே, அறியாத பிள்ளை தெரியாமல் செய்த பா பிழையை மன்னித்து விடுங்கள். இந்த பாவச் செயலுக்கு ஏதேனும் பரிகாரம் செய்து விடலாம்.
ஆமாம், நீ சொல்வது சரிதான். இந்த மனு சக்கரவர்த்தியின் அரசாட்சியில் எல்லா உயிர்களுக்கும் நீதி ஒன்றுதான். பசுவின் கன்று தேர்காலில் அகப்பட்டு இருந்தது போல் அதே தேர்காலில் எனது மகனும் உயிர்விட வேண்டும். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். இதுதான் அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு.
மன்னா, என்ன கோருகிறீர்கள்? தயவு செய்து உங்கள் தீர்ப்பை மாற்றிக் கொள்ளுங்கள்.
தியாகவல்லி, இது அரச கட்டளை. இந்த கட்டளையை நம்ம தலைமை அமைச்சரே தேரையேற்றி நிறைவேற்றுவார்.
பாரபட்சம் என்று நீதி வழங்கிய தங்களை நான் பெரிதும் போற்றுகிறேன். மகனுக்கா மனுவின் நீதி தவறினான் என்னும் அவச்சொல் ஏற்படா வண்ணம் நீதியை காத்துமைக்கு நான் பெருமைப்படுகிறேன்.
வீதியுடனே அழைத்துச் செல்லுங்கள்.
வேண்டாம் அரசே, வேண்டாம். மகனை வீதி விடுங்கா, வீதி விடுங்கா.
அவை களையட்டும்.
ஹலோ.
இறைவா, இது என்ன சோதனை! அரண்மனையில் ஆடி ஓடி விளையாடிய இளவரசரை எத்தனை முறை இந்த கைகளால் அள்ளி அணைத்திருப்பேன். இதே கைகளால் தேரை ஏற்றி எப்படி கொள்வேன்? மன்னரின் கட்டளையை நிறைவேற்றினால் மக்களின் வெறுப்புக்கு ஆளாவேன். கட்டளையை நிறைவேற்றாமல் விட்டால் மன்னரின் சினத்துக்கு ஆளாவேன். ஐயோ, இப்போது நான் என்ன செய்வேன்? ஆகட்டும், அரச மைந்தனின் உயிர் காக்க இந்த தலைமை அமைச்சர் தனது உயிரை தந்தான் என்று வரலாறு கூறட்டும். இப்போதே எனது உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். நீதி தவறாத மனுவேந்தன் வாழ்க! ஆ!
மன்னா, நம் தலைமை அமைச்சர் தமது கட்டளையை நிறைவேற்ற மனமில்லாமல் தாமாகவே உயிரை மாய்த்து கொண்டார்.
என்ன கூறுகைகள் தாங்கள்? ஆகட்டும், நானே தண்டனையை நிறைவேற்றுகிறேன்.
மன்னா, தயவு செய்து உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள்.
உங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இளவரசரை வாழ விடுங்கள்.
இளவரசரை வாழ விடுங்கள்.
மக்களே, வீதியுடங்கன உங்களுக்கு இளவரசன் என்றால் அவன் எனக்கு மகன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். என்ன செய்வது, சமநீதி சட்டத்தை காக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன்.
சட்டம் யாருக்கு வேண்டும் உங்கள் சட்டம்? தெரியாமல் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக தெரிந்தே பாவம் செய்வதான் உங்கள் சட்டமா?
தியாகவல்லி, நீ எதற்காக இங்கு வந்தாய்?
அரசே, இங்கு நடக்க போகும் ஒரு அபூர்வ காட்சி காணவே வந்தேன்.
என்னது, அபூர்வ காட்சியா?
ஆமாம், தவமாய் தவமிருந்து பெற்ற அன்பு மகனை தந்தையே தேரேற்றிக் கொள்வது அபூர்வ காட்சிதானே?
தியாகவல்லி, நீ இந்த நாட்டின் மகாராணி, என் நிலையை புரிந்து கொள்.
இல்லை அரசே, இல்லை, நான் மகாராணி இல்லை. மரண தண்டனை அடைந்த ஒரு மகனை காப்பாற்ற துடிக்கும் ஒரு சாதாரண சாதாரண தாய். என் மகனுக்காக தங்களிடம் மண்டிட்டு மணி பிச்சை கேட்கிறேன். கருணை காட்டி என் ஒரே மகனுக்கு உயிர் பிச்சை கொடுங்கள். அவனை அழைத்து கொண்டு இந்த நாட்டை விட்டே சென்று விடுகிறேன்.
தியாகவல்லி, உனக்குள்ள துக்கமும் துயரமும் எனக்குள்ளும் உண்டு. நீ ஒரு மகனுக்கு தாயாக இருந்து பேசுகிறாய், ஆனால் நானோ இந்த நாட்டில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக இருந்து பேசுகிறேன். சமநீதி சட்டத்தை காக்க வேண்டியது எமது கடமை அல்லவா?
போதும், நிறுத்துங்கள். ஈவு, இரக்கம், பாசம், கருணை என எந்த விதமான உணர்வும் இல்லாத உங்களிடம் இங்கே நான் பேச தயாராக இல்லை. உங்கள் கடமையை செய்ய செல்லுங்கள்.
தியாகவல்லி, உன் மனதை தேற்றிக்கொள், நான் வருகிறேன்.
மகனே வீதிவிடங்கா, போருக்கு செல்லும் புதல்வனுக்கு வெற்றி மாலை அணிவித்து பெற்ற தாய் அனுப்பி வைப்பாள். ஆனால் நானோ மரணத்திற்கு செல்லும் உனக்கு மாலை அணித்து வழி அனுப்புகிறேனே. என்னை விட ஒரு அபலை தாய் இந்த உலகத்தில் யார் இருப்பார்கள்? ஐயோ!
அம்மா, அழாதீர்கள் அம்மா. போரென்றால் இறுதி வரை போராடி வெற்றி பெறும் பரம்பரை நம் பரம்பரை. சாதனை என்றால் அதுவும் சரித்திர சாதனை என்றால் சலிக்காமல் தொடர்ந்து சந்திக்கும் மனதைரியம் படைத்தவர்கள் நாம். அம்மா, நான் சரித்திர சாதனைக்கு செல்கிறேன், சமநீதி நிலைநாட்ட செல்கிறேன். அம்மா, அங்கு பாருங்கள், மணி தேரின் உச்சியில் புலிக்கொடியை பறக்கவிட்டு என் தந்தை மனு சக்கரவர்த்தி ஒரு நீதி தேவனை போல் வருகிறார். அம்மா, எனக்கு நேரமாகிவிட்டது, விடை கொடுங்கள் அம்மா.
வேண்டாம் மகனே, வேண்டாம், என்னை விட்டு சென்று விடாதே.
தந்தையே, வணங்குகிறேன். தங்கள் கடமையை செய்யுங்கள். இதோ தேர் சக்கரத்தின் அடியில் படுத்துக் கொள்கிறேன்.
ஐயோ மகனே, என்னை விட்டு சென்று விட்டாயா? நான் வாழ்வது உன் சாவை காணவா? இதற்காகவா உன்னை பெற்றெடுத்தேன்? ஐயோ
மகனே வீதிவிடங்கா, உன்னை அள்ளி அணைத்த இந்த கைகளாலே உன்னை கொன்று விட்டேனே, என்னை மன்னித்து விடு. தாயே கோமாதா, நீ அனுபவிக்கும் புத்திர சோகத்தை இனி நானும் என் வாழ்நாள் முழுவதும் அனுபவிப்பேன்.
இறைவா, பெற்ற மகனை தந்தே கொள்ளும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டாயே. இதுதான் நீதி தவறாமல் ஆட்சி புரிந்த மன்னனுக்கு விதித்த விதியா? இனி என் மகனை பிரிந்து நாங்கள் எப்படி வாழ்வோம்?
மனு சக்கரவர்த்தி, கவலை வேண்டாம். உன் நீதி தவறாத ஆட்சியை சோதிக்கவே இந்த பசுவின் கன்று சம்பவத்தை யாமே நிகழ்த்தினோம். எமது இச்சோதனையில் நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி இறந்த கன்றும் உன் மகன் வீதி விடங்கனும் தலைமை அமைச்சரும் உயிர் பெற்று எழுவார்கள். வீதிவிடங்கா, எழுந்திரு. மனுமன்னா, உன் சமநீதியின் தனிச்சிறப்பு இந்த உலகம் உள்ளளவும் நிலைத்திருக்கும். இன்று முதல் மக்கள் எல்லோரும் உன்னை மனுநீதிச் சோழன் என்று அழைப்பார்கள். வாழ்க பல்லாண்டு.
அன்பிற்கு ஆர்ப்படும் இறைவா, உந்தன் கருணையே கருணை.
மன்னன் மனுநீதி சோழன் புகழ் வாழ்க வாழ்க. மன்னன் மனுநீதி சோழன் புகழ் வாழ்க வாழ்க.
நீதியின் இலக்கணமாக வாழ்ந்த மனுநீதிச் சோழ மன்னனின் திருவுருவ சிலையானது இன்றும் தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் உள்ள உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
இந்த நாடகத்திற்கு தேரை உருவாக்கி தந்த திருமதி பூங்குழலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆஹா, மாணவர்களின் நடிப்பு திறனில் மெய்சிலிர்த்து போயுள்ளேன். மாணவர்களின் நடிப்பு திறனில் மட்டுமல்ல, இம்முறை பெற்றோர்களின் கைவண்ணத்திலும் மெய்சிலிர்த்து போயுள்ளோம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, எங்கள் அன்னை மொழி அறிவோமுக்கு தேர் கொடுத்தார் பூங்குழலி. திரு கார்த்திகேயன், திருமதி பூங்குழலி அவர்களை மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பூங்கு திருமதி பூங்குழலி மற்றும் திரு கார்த்திகேயன் அவர்கள் தேர் செய்து கொடுத்தவர்கள். பலத்த கைத்தட்டல் கொடுங்க.